வாழும் பொழுது எவ்வளவு பாவங்களை செய்திருந்தாலும் சரி, இறக்கும் தருவாயில் சரணாகதியுடன் ராமா ராமா என்ற நாமத்தை சொல்லி ராமரின் பாதங்களில் சரணாகதி அடைந்தால் அவர் நமக்கு மோட்சத்தை கொடுப்பார் அப்படின்றது நம்பிக்கை. ராவணனுக்கு இரண்டு சகோதரர்கள், கும்பகர்ணன், விபீஷணன். இரண்டு பேருமே நல்லவர்கள்தான். அரக்க குலத்தில் பிறந்து இவர்கள் இருவரும் தர்மத்தின் வழி பேசுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதில் கும்பகர்ணன் தன்னுடைய அண்ணனோடு இருந்து யுத்தத்தில் உயிரை மாய்த்து கொண்டான். ஆனால் விபீஷணனோ ராமரின் பக்கம் வந்துவிட்டான். யுத்த சமயத்துல விபீஷணன் இறுதி சமயத்துல ராமரோடு சேரும் தருவாயில விபீஷணனை தங்களோடு சேர்த்து கொள்ளலாமா அப்படின்ற ஆலோசனை நடைபெற்றது. இதில் ராமன், லக்ஷ்மணன், ஹனுமன், சுக்ரீவர் இவர்கள் எல்லோரும் கலந்து பேசி கொண்டிருந்தார்கள். சுக்ரீவர் விபீஷணனை தங்களோட சேர்த்து கொள்ள முடியாது அப்படின்னு விடாப்பிடியாக சொல்கின்றார். ஆனால் ராமர் அனுமனிடம் ஆலோசனை கேட்கின்றார். அனுமனே, நீ சொல்லு, இந்த விபீஷணரை நம்மளோட சேர்த்து கொள்ளலாமா வேணாமா என்று. ஹனுமன் ராமனை பார்த்து சொல்கிறார், விபீஷணரை நம்மளோட சேர்த்து கொள்ளலாம். சீதா தேவியை காண்பதற்காக இலங்கை சென்றபோது இந்த விபீஷணருடைய நல்ல குணமானது எனக்கு தெரியும். அவர் ஒரு ராம பக்தர், அவரை நம்மளுடன் சேர்த்து கொள்ளலாம் அப்படின்னு அனுமன் தன்னோட கருத்தை ராமனிடம் சொல்றாரு. ஆனாலும் சுக்ரீவர் விபீஷணரை நம்பவே இல்லை. கடைசி நேரத்துல நம்மளோட சேர வந்த விபீஷணருக்கு நம்மளுடைய கூட்டணியில இடம் கொடுக்க கூடாது அப்படின்னு வாக்குவாதம் செய்து கொண்டே இருக்கிறாரு. அதற்கு ராமபிரான் சொன்னது என்ன தெரியுமா? கடைசி நேரத்தில் வந்தாலும் சரி, என்னுடைய தாய் தந்தையை கொன்றுவிட்டு வந்தாலும் சரி, என்னையே கதி என்று சரணாகதியோடு வந்தவர்களுக்கு நான் இடம் கொடுப்பேன் அப்படின்னு விபீஷணரை தங்களோட இணைத்து கொண்டார் ராமர். ராமர் தங்களுடைய பக்தர்களுக்கு கடைசி நேரத்தில் கூட கருணை காட்டும் குணம் கொண்டவர். நம்ம வாழும்போது தெரிந்தோ தெரியாமலோ எவ்வளவோ தவறு செய்திருக்கலாம். ஆனால் இறக்கும் தருவாயில் ராமா ராமா என்ற நாமத்தை சொன்னீர்கள் என்றால் அந்த ராமர் கடைசி தருவாயில் கூட உங்களை ஆட்கொண்டு அந்த வைகுண்டத்திற்கு அழைத்து செல்வார். தனுஷ்கோடியில் இருக்கும் அரிசல் முனையில் கோதண்ட ராமர் கோவில் இருக்கின்றது. ராவணனின் சகோதரர் விபீஷணர் ராமரை வந்து சரணாகதி அடைந்த இடம்தான் இந்த கோவில். இந்த அரிசல் முனை கோதண்ட ராமர் கோவிலில்தான் ராமபிரான் விபீஷணருக்கு பட்டாபிஷேகம் செய்து வைத்ததாக வரலாறு சொல்கிறது. இந்த திருத்தலத்தில் விபீஷணர் ராமரை வணங்கியது போல காட்சியை நம்மால் காண முடியும். ராமரை சரணடைந்த விபீஷணனுக்கு ராஜ்யம் கிடைத்த இடம் அரிசல் முனை கோதண்ட ராமசுவாமி கோவில். அதுபோலதான் நாமும் கோதண்டராமர் சுவாமி கோவிலில் இருக்கும் ராமரை ஒரு முறை சென்று வழிபாடு செய்து வந்தால் நம்முடைய வாழ்க்கையிலும் பதவி உயர்வு, முன்னேற்றம், நல்ல வேலை, பெரிய பெரிய பொறுப்புகள், தலைமை பதவி எல்லாம் கிடைக்கும். நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.